அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த என்ன பார்க்க போகிறோம்னா, tnpsc தேர்வு முடிவுகள் வந்து விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி TNPSCயோட தலைவர் வந்து எஸ்கே பிரபாகர் வந்து தகவல் தெரிவித்ததாக பத்திரிகை செய்தி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் TNPSC group 2 2A preliminary எக்ஸாமுக்கு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு செய்தியும் இருக்குது. ஸோ ஏற்கனவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா vacancy கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதாவது 213 vacancy இன்க்ரீஸ் பண்ணாங்க. 2327லேருந்து 2540 வந்து vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கான ரிசல்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து டிசம்பரில் வந்து கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. Group 2 2A preliminary எக்ஸாமுக்கான result வந்து டிசம்பரில் வெளிவரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த பத்திரிகை செய்தியில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக tnpsc நடக்கக்கூடிய அனைத்து விதமான தேர்வுகளுக்குமே நான் ரிசல்ட்டை வந்து நாங்கள் விரைவாக கொடுத்துருவோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இப்போ நடந்து முடிந்த குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா 92 நாள்லேயே நாங்கள் ரிசல்ட்டு கொடுத்துருவோம். கிட்டத்தட்ட 16 லட்சம் பேர் இந்த எக்ஸாம் எழுதுனாங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆகஸ்ட் மாதம் நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த நேர்முக தேர்வு பதிவுகள் தேர்வு முடிவை 50 நாட்களை வெளியிட்டாங்கன்றாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு எக்ஸாம் நடக்குது இல்லையா, அண்மையில் நடந்து முடிந்த ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணியின் தேர்வின் நேர்காணல் அல்லாதது முடிவும் தற்போது நடைபெற்று வரும் டிப்ளமோ மற்றும் ஐடி கல்வி தகுதி கொண்ட தொழில்நுட்ப பணி தேர்வு முடிவும் விரைவாக வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ புதுசாக தலைமை ஏற்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமும் சரியாக வந்து ப்ராப்பராக வந்து நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரியும் நமக்கு தெரியுது, ரைட்டா? ஸோ இதில் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா குரூப் 2A தேர்வில் புதிதாக 213 காலிப்பணிகள் சேர்க்கப்பட்டு காலிப்பணிகள் எண்ணிக்கை 2327லேருந்து 2540 உயர்ந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. காலிப்பணிகள் தொடர்பாக vacancy தொடர்பாக அரசின் பல்வேறு துறைகளுக்கும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் கடிதம் எழுதியுள்ளோம். ஸோ அதாவது லெட்டரை நாங்கள் எழுதியிருக்கிறோம். அவங்க வந்து vacancy கொடுத்தாங்கன்னா நாங்கள் இதை ஆட் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரிசல்ட் கொடுத்துருவோன்றதுக்காக வந்து லெட்டரும் நாங்கள் போட்டிருக்கோம். காலி பணியிடங்கள் வர வாய்ப்பு இருப்பதால் சான்சஸ் இருக்குது. குரூப் 2 2A பணியிடங்கள் சற்று அதிகரிக்கக்கூடும். சற்றுனா ஏதோ 200 அதிகரிச்சிருக்காங்கன்னா இன்னும் ஒரு 100 200 வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, ரைட்டா? சேர்க்க முடியும். எனவே group 2 தேர்வு முடிவுகள் டிசம்பரில் வெளியிட இருப்பதால் கூடுதல் பணியிடங்களை சேர்க்க அதுவரை வாய்ப்பு இருக்கிறது இவ்வாறு அவர் கூறினார். ஆக்சுவலாக வந்து டிசம்பரில் தான் ரிசல்ட்டை நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ டிசம்பர் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. இப்போ நவம்பர் தான் போயிட்டுருக்கு. நாங்கள் லெட்டர்லாம் கொடுத்துருக்குறோம். பப்ளிக் செக்டர் இது மாதிரி கவர்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் லெட்டர் கொடுத்துருக்கோம். அவங்க vacancy கொடுத்தாங்கன்னா ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி நாங்கள் vacancy இன்னும் கொஞ்சம் நாங்கள் ரிவைஸ் பண்ணுவோம், இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா கட் ஆஃபில் பார்டரில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு வாய்ப்பாக அமையும். இன்னும் சில பேர் வந்து இதே தேர்வில் வெற்றி பெற்று போஸ்டிங் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த செய்தியை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணதை வந்து நாங்கள் மேக் பண்ணுவோம். வீடியோ புதுசாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் group 2 ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.